ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இன்றைய மிஷனரி எலிசபெத் ஃப்ரை. இவர் பிறந்தது இருபத்தொன்று ஐந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. இவர் மறைந்தது பனிரெண்டு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தைந்து. ஊர் நார்விச், நாடு இங்கிலாந்து, தரிசன பூமி இங்கிலாந்து. மக்கள் திரளாய் கூடியிருந்தனர். அனைவரின் கைகளும் ஒரு பெண்ணை நோக்கி செல்கின்றன. ஆனால் இரண்டு கைகள் மட்டும் அவளை அன்போடு நெருங்கின. அவர் கண்களில் இரக்கம் நிறைந்திருந்தது. இது கிறிஸ்துவின் அன்பு அல்லவா? அத்தகைய அன்பை காட்ட நமக்கும் கடமை உண்டு அல்லவா? ஆனால் நாம் எங்கே இருக்கிறோம்? கூட்டத்தோடு சேர்ந்து நிற்கிறோமா? அல்லது கண்களை மூடிக்கொண்டு காணாதது போல போகிறோமா? அல்லது கிறிஸ்துவின் அன்போடு அவர்களை அரவணைத்து அந்த பரிதாபகரமான வாழ்க்கையை மாற்ற முன் வருகிறோமா? லண்டன் நகரத்தில் நியூகேட் சிறைச்சாலை. அங்கிருந்து சில வண்டிகள் லண்டன் தெருக்களுக்குள் செல்கின்றன. வண்டிகளில் உள்ளவர்கள் மீது மக்கள் குப்பைகளை வீசிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் நியூகேட் சிறையின் பெண் கைதிகள். சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு அந்த வண்டிகளில் வெளிப்படையாக கொண்டு செல்லப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுக்காக ஒரு குரல் எழும்பியது. மூடியிருந்த வண்டிகளில் கைதிகளை ஏற்றி செல்லும்படிக்கு மாற்றத்தை அது கொண்டு வந்தது. அந்த குரல் வேறு யாருடையதோ இல்லை, ஆங்கில பரோபகாரர் மற்றும் சிறைச்சாலை சீர்திருத்தவாதியான எலிசபெத் ஃப்ரையின் குரல். பெட்லி ஃப்ரை என்றும் அழைக்கப்படும் அவர் ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணாம் ஆண்டில் முதன் முதலில் நியூகேட் சிறைச்சாலைக்கு சென்றபோது பெண் கைதிகள் மற்றும் அவர்களின் குழந்தைகளின் மோசமான நிலைமையை கண்டு இதய பாரம் அடைந்தார். எனவே அவர்களுக்கு உடைகள் மற்றும் உணவை வழங்கினார். சிறைச்சாலையின் உள்ளே அவர்களுக்காக ஒரு தேவாலயத்தையும் அவர்களின் குழந்தைகளுக்காக ஒரு பள்ளியும் ஏற்படுத்தினார். அது மட்டுமல்லாமல் தையல், பின்னல் போன்ற சுய வேலை வாய்ப்பை திறன்களையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்களுக்கு ஆத்தும மீட்பு கொண்டு வருவதற்காக கர்த்தருடைய வார்த்தையின் சத்தியங்களை அவர்களுக்கு கற்பித்தார். எலிசபெத் காட்டிய கிறிஸ்துவின் அன்பு மற்றும் ஜீவனுள்ள தேவ வார்த்தையால் தொடப்பட்ட பல கைதிகள் மனந்திரும்பி கர்த்தரிடம் வந்தார்கள்.
எலிசபெத் ஒரு முறை குளிர்கால பனியில் தெருவில் கிடந்த ஒரு சிறுவனின் உடலை கண்டார். இதன் விளைவாக வீடற்றவர்களுக்கு இரவில் தங்குமிடம் வழங்க சத்திரங்கள் அமைக்கப்பட்டன. அவரது சேவைகளினால் ஈர்க்கப்பட்ட விக்டோரியா மகாராணி அவரது பணிக்கு ஆதரவாக நன்கொடைகளை வழங்கினார். அவர் முன்மொழிந்து நடைமுறைப்படுத்திய சிறை சீர்திருத்த கொள்கைகள் பிற ஐரோப்பிய நாடுகளிலும் பின்பற்றப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளன. அவரது சேவை பிற்கால மிஷனரிகளை ஈர்த்தது. மேலும் அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது மட்டுமல்லாமல் சமூக சேவையும் செய்வதற்கு ஊக்கமளித்தது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஊக்கமளிப்பதாய் இருக்கிறதா? கர்த்தர் தாம் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.